இன்னைக்கு என்ன லஞ்சு?
முள்ளங்கி சாம்பார், முள்ளங்கி கீரை பொரியல்.
அதுக்கு பொரியலா? பொரியலா?
நல்லா கட் பண்ணி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா வெறும் கடாயில் வதக்கணும்.
ம். இன்னைக்கு கீரை தான் ஸ்பெஷல் வீட்டில்.
ஆமாம்.
உடம்புக்கு நல்லதில்ல.
ம். ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகே, பார்த்துருவோம் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம்.
முன்னாடியே உப்பு போடக்கூடாது.
ம்.
நல்லா வதக்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் தாளிக்கும் போது தான் உப்பு போடணும்.
ஃபஸ்ட்டு வதக்கிடணுமா?
கசக்கும் கொஞ்சம் கீரைலாம்.
இந்த வதக்கணுமா ஃபஸ்ட்டு?
ஆமாம், தண்ணியிலே நல்லா தண்ணி சுண்டுற அளவுக்கு நல்லா வேக வைக்கணும், வதங்கணும்.
ம். ம்.
நல்லா கழுவிட்டு இதில் தண்ணி இருக்கும்.
ம்.
நல்லா வதக்கி நல்லா கொஞ்சம் வெந்த மாதிரி இருந்ததுன்னா எடுத்துட்டு அதுக்கப்புறம் தாளிக்கணும்.
ம்.
கொஞ்ச நேரம் மூடி போட்டு இப்படி வேக வைக்கணும்.
சிறிது நேரம் கழித்து இல்லை,
ம்.
நல்லா சுண்டிடுச்சுல.
ம்.
அவ்வளோ நிறையா போட்ட மாதிரி இருந்தது.
ஆமாம், இதிலே தண்ணி இருக்கும்ல, அந்த தண்ணியிலே இது நல்லா வேகணும்.
தண்ணி எல்லாம் எடுத்து. ம்.
இல்லை தண்டு ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும்.
ம்.
ரொம்ப தண்டு பெருசு பெருசாக இதெல்லாம் போடக்கூடாது, முத்தெல்லாம் இருக்கும், முத்தி போயிட்டுருக்கும்.
ம்.
நல்லா பொடிசு இலசா இருக்குது பாரு.
இது ரொம்ப நல்லதுல இம்யூன் சிஸ்டம்க்கு, பிளட்டு ஊறுறதுக்கு எல்லாத்துக்கும் நல்லது.
ஆ, எல்லாத்துக்குமே நல்லது. அது கொஞ்சம் கஷ்டத்தை பார்க்காம செய்து சாப்பிட்ணும். இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும் அதில்.
நான் தண்ணி நல்லா சுண்டுற வரையும் இருக்கணும்ல.
ஆமாம், இதில் நல்லா வெந்துடுச்சு பாரு. தண்ணி இல்லாமல் கழுவிட்டு அந்த ஜல்லடை மாதிரி இருக்கும், தண்ணி ஃபில்ட்ரு ஆகிறது.
ம்.
இதில் எண்ணெய் ஊற்றணும்.
தாளிக்கணுமா இப்போ?
ஆமாம், தாளிக்கணும். எண்ணெய் எல்லாமே பார்த்து அளவாக செய்யணும். ஏன்னா அதிகம் எண்ணெய் ஆயிடுச்சுன்னா கீரை சாப்பிட முடியாது. வெங்காயம் வதங்குற அளவுக்கு. இந்த கரண்டியால் 2 கரண்டி, சின்ன கரண்டி.
கொஞ்சம் உளுந்து, கொஞ்சம் கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய். கடுகு கருகிடும், அதனால் இப்போ போட்டால் போதும். வெங்காயம்,
நல்லா அது வதக்கும் போதே நல்ல ஸ்மெல்லாக இருக்குல்ல, சாப்பிடணும் போல இருக்கு.
ஆமாம், இது பனி டைமாக இருக்குது. கொஞ்சம் சீரகம் சரி லைட்டாக கருகிட்டாக்கா, ஆமாம், ஜீரணம் ஆகிறதுக்கு.
சீரகம் போடணும். ஜீரணமாகறதுக்கா?
இப்போ கொஞ்சம் பூண்டு தட்டி போட்டு சேர்த்துக்கணும். ஒரு நல்லா வதங்கிடுச்சு, கருகிடக்கூடாது. ஏற்கனவே சிறு கசப்பாக தான் இருக்கும் அந்த கீரை, முள்ளங்கி கீரை. அது உப்பு போட்டு எப்பயுமே வதக்கூடாது.
அரை வேக்காடு ஆன பிறகு தான் உப்பு போடணும். எந்த கீரைக்குமே முன்னாடியே போட்டால் ரொம்ப கசக்கும். கடலைப்பருப்பும் போட்டு தாளிக்கலாம், வேணுன்றவங்க போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டுடலாம். இதில் வேர்க்கடலை பவுட்ரு போடலாம், வறுத்த வேர்க்கடலை. அதே போல் தேங்காய் வந்து துருவல் போடலாம், நல்லாயிருக்கும். வேணுன்றவங்க போட்டுங்க, வேண்டான்றவங்க விட்டுடலாம். உப்பு வந்து இந்த டைமில் போட்டாலே போதும்.
ம்.
எப்பவுமே கீரைக்கு எல்லாமே அரை உப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான். கொஞ்ச நேரம் வந்து மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு இன்னும் நீர் ஏதாவது இருந்தாக்கா ஸ்டவ்வில் சரியாயிடும்.
கொஞ்ச நேரத்தில் கீரை ரெடி ஆகிடுமா?
ஆமாம்,
ம்.
இன்னொரு நாளைக்கு வேர்க்கடலை பவுட்ரு போட்டு தேங்காய் போட்டு செய்து காமிக்கிறேன்.
அவ்வளோதானா? ஓகே. சத்தான கீரை ரெடி ஆயிடுச்சு. ம். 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 அவ்வளோதானா?
அவ்வளோதாம்மா. பூண்டு எடுங்க.
சரி, ஓகே. இன்னைக்கு லஞ்சு சைட் டிஷ் வந்து கீரை பார்த்தோம். நாளைக்கு வேறு ஏதாவது ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்வீட்டீஸ், பாய் பாய்.